உண்மையை சொல்ல போனா எண்ண தலைவர், எழுத்தின் தலைவர், வண்ண தலைவர், வடிவத்தின் தலைவர், ஆற்றலின் தலைவர் ஐயா தேவர் பெருமாள் அவருடைய திருவடிகளை வணங்கி, உலகத்திலேயே பாத்தீங்கன்னா இந்திய தேசிய ராணுவம் என்று ஒன்றை கட்டமைக்கிற போது, இந்திய தேசிய ராணுவம் என்கிற ஒன்றை சுபாஷ் சந்திர போஸ் உருவாக்குகிற போது உலகத்துக்கே உணர்த்துகிறேன். காலடி மண்ணில் தென்கிழக்கு ஆண்ட மன்னன் இருந்தானே, முக்குலத்தை சேர்ந்த தேவர் மகன்தானே, போற்றி பாடடி பொன்னே சுந்தர் காலடி மண்ணில். ஐயா அவர்களுக்கு வணக்கம் சொல்லி ஒரு அருமையான கைத்தட்டு கொடுத்து பாராட்டினா ஐயாவை. நான் வந்தேன், இப்படி வந்தேன், ஒரு பையன் என்னை பார்த்து கேட்டான், சார் நீங்க தானே விஜய் டிவில வர்றதுன்னா? ஆமா தம்பின்னு. அதுல சிகப்பா இருந்தீங்க. அவன் கேட்ட முதல் கேள்வி அதான். நான் சொன்னேன், நீ கலர் டிவில பார்த்துட்டேன். அப்புறம் கேட்டேன், என்னையே இப்படி கேட்கறீங்க, அப்ப அறந்தாங்கி நிசாவை எப்படி கேட்பேன்? நல்லா யோசிச்சு பாருங்க. விஜய் டிவி செய்த மிகப்பெரிய பெருமை எதுன்னு கேட்டா எங்க ரெண்டு பேரையும் சிகப்பா காட்டினதுதான். அதுவும் இதுக்கெல்லாம் 1.5 மணி நேரம் அடிப்பாங்க மேக்கப். என்ன மேக்கப், அவ்வளவுதான், அப்ப வேற ஒண்ணும் கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்க. இதாங்க நாங்க ஒரிஜினல் நேரம், இதுக்கே வந்து மேக்கப் போட்டு. ஆனா அந்த மேடையை சைஸ் பண்றதுக்காக நாங்க ஆட்களை செட் பண்ணிருக்கோம். அந்த பக்கம் ஒரு அம்மா உட்கார வச்சிருக்கோம் பாத்தீங்களா, சிவகாசி சசிகலா. மேடை அப்படி சரிஞ்சிடாம இருக்கணும், வெயிட் கரெக்டா. அவங்க மிகச்சிறந்த பேச்சாளர், மிகச்சிறந்த பேச்சாளர். அவங்களும் நீங்க சன் டிவியில பார்த்துருப்பீங்க, காமெடி ஜங்ஷன்ல விஜய் டிவில வந்திருக்காங்க. இந்த பக்கம் இருக்கவங்க நாங்க கூட முதல்ல விஜய் டிவில வந்து அப்புறம் சன் டிவி காமெடி ஜங்ஷன்ல வர்றாங்க. ரொம்ப அற்புதமான எங்களுடைய அண்ணன் தேவக்கோட்டை மகராஜன் அவர்கள். வாழ்க்கையில ரொம்ப மிக முக்கியமான விஷயம் சந்தோஷமா இருக்கிறது சார். பல பேருக்கு அதான் தெரியாது இல்லைங்களா? வாழ்க்கையை சந்தோஷமா இருக்கணும் இல்லையா? ஏன் தலைவா என்ன கத்துற?
கொஞ்சம் வழி விட்டுருங்க பஸ்ஸுக்கு. பஸ்ஸுக்கு ட்ரை கேட்டா பாப்பாப்பட்டி சத்தியமா சொல்லணும். வந்த உடனே நான்லாம் மெட்ராஸ்ல இருந்து வரேன். அது ஒரு பாவப்பட்ட ஊரு. போன வாரம் ஒரு கல்யாண மண்டபத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேனே மெட்ராஸ்ல. கொஞ்சம் வேகமா வந்தா பொங்கல்ல கல்லு இருக்கு. இவங்க சொல்றான், என்னடா எழுவு பிடிச்ச பொங்கல்லாம். ஒருத்தன் வேகமா வந்தா கல்யாண வீட்டுல வந்து எழுவு பேச சுத்த கர்மாந்தம் பிடிச்ச ஆளா பாப்பு. மூணாவது ஒருத்தன் வந்தான், ஏன்டா கல்யாண வீட்டுல வந்து எழுவு கருமாந்தம்னு பேசுறீங்க, உங்க தான் சுடுகாட்டு வேண்டாம் வைக்கணும் அவன். நாலாவது பெரிய மனுஷன் வந்தாரு, அவர் தான் தீர்ப்பை சரியா சொன்னார்னே. தீர்ப்பை சரியா சொன்னார். வந்தமா சாப்பிட்டமா மொய்ய வச்சமா நம்மளோட யார் தாலியாத்தான் நமக்கு என்ன வந்தோனா. நல்ல வார்த்தை கூட பேச மாட்டான், ஆனா நல்ல வார்த்தை பேசுகிற அற்புதமான ஒரு ஊர். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வந்தவொடனே மகிழ்ச்சியா இருந்தது. என்ன பாத்தீங்கன்னா, நான்லாம் 18 வருஷம் வாத்தியார வேலை பார்த்தேன். எங்க நீங்க பாடம் நடத்தாலும் பசங்க கேட்கலானா? பாடம் நடத்துங்க ஆரம்பிச்சார் வாத்தியார். காவிரி தென்பெண்ணை பாலாறுனார். ஒரு பைசா வாத்தியார் மண்டையில் கோளாறு. ஒரே ஒரு காலி பண்றான். இங்கிலீஷ் வாத்தியார் உள்ள போனார். 1வது மாதம் ஜனவரி, 2வது மாதம் பிப்ரவரினர். ஒரு பைசா 10வது மாதம் டெலிவரி. கணக்காத்தியார் உள்ள போனாரு. ஏன் 1000 கிலோ ஒரு டன், 3000 கிலோ எத்தனை டன்னார்? ஒரு பையன் டன் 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 டன்னா. அதோட அவர்காலி. சமூக வார்த்தை உள்ள போனார். அசோகர் மரங்களை நட்டார், குளங்களை வெட்டினார். இதுல இருந்து என்ன தெரிகிறது? பெண்கள் குளிப்பதற்காக குளங்களை வெட்டினார், ஆண்கள் மறையிலிருந்து பார்ப்பதற்காக மரங்களை நட்டார் சார்னா. இந்த ஒரு காலத்துல இப்ப அப்படிதான் இருந்தது இல்லைங்களா? வாழ்க்கையெல்லாம் இப்ப எவ்வளவு மாறி போயிட்டே இருக்கு. இன்னைக்கெல்லாம் எல்லாம் செல்போன் தான் சார். அதுவும் இந்த ஆம்பளைங்க செல்போன் பேசுறது கூட நம்ம நம்பிடலாம் தலைவா. எப்படி பேசுறாங்க? வா மாப்பிள, ஆமா மாப்பிள, பட்டிமன்றம் தான் நடக்குது, இந்த பழனிலாம் வந்திருக்காங்க, விஜய் டிவில பேசுவாங்க. ஒரு போராயா ஆனா இவ்வளவு சத்தமா பேசுவான். பெண்கள் பேசுமா கேட்டீங்களா? சி ஆ ஆ சத்தியமா விளங்காது. யோசிச்சு பாருங்க, அப்படிதான் நாடு போயிட்டு இருக்கு. ஒரு காலத்துல ரொம்ப மகிழ்ச்சியான பாட்டுலாம் இருந்தது. உங்க ஊர்ல இருந்தா அவ்வளவு பாடல்கள் இருந்தது. ஒரு அம்மனை பத்தி ஒரே ஒரு பாட்டு. அம்மன் கோயில் கிழக்காலே அன்னவயல் மேற்காலே நம்ம ஊரு நடுவாலே நீ அடி நாட்டு சொன்ன நம்ம கண்டு சொக்குதடி. அம்மன் கோயில் கிழக்காலே அன்னவயல் மேற்காலே நம்ம ஊரு நடுவாலே நீ அடி நாட்டு சொன்ன நம்ம கண்டு சொக்குதடி.
அங்காள அம்மனுக்கு அணையில பொங்க வச்சா, காளி அம்மனுக்கு மாசையில பொங்க வச்சா, அங்காள அம்மனுக்கு அணையில பொங்க வச்சா, ஆயிரம் பாட்டெடுத்து அருளெடுத்து கொடுப்பாளே. சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் வடம் பிடிச்சா, சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் வடம் பிடிச்சா, சங்கீதம் படிக்க சொல்லி காரியம் கொடுத்தாள். அம்மன் கோயில் கொள்ளக்காரே, அந்த வயல் மேற்காரே, நம்ம ஊரு நஜமானே, அதுல ஒரு பையன் சொல்றேன், இவனை பார்த்தா ஆடுற மாதிரி தெரியலையே. ஆனா உண்மையாக சொல்றேன், இவங்க ஆடினாங்கன்னா மேல உடஞ்சிடும். ஒரு எங்க ஊர்ல பார்த்தா இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா ஆடல் பாடல் ஒரு காலத்து நடந்தப்போ மேல ஆடுது அங்கேயே குளிக்கும், பாத்தீங்களா? குளிக்கும். அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா 5000 ரூபாய். எங்க ஊர்ல எங்க சித்தப்பா தான் நாட்டமக்காரரு என்ன தெரியுமா பண்ணாரு? பணம் அந்த பிள்ளை கொடுக்கறதுக்கு கோயில் உண்டியால வளர்த்து கொடுத்தாரு. அவ்வளவு அருமையான ஒரு. ஆனா அதுக்கு பாட்டு போடுவாங்க பாருங்க, மேல இருந்து குளிக்கும் அந்த பிள்ளை. ஆத்தாடி பாவாட காத்தாட காத்தாடி போனெஞ்சு கூத்தாட துடிக்குது ரோசா நான் இங்க சொன்னா, ஆனா உண்மையாவே ரொம்ப அருமையான ஒரு பெரிய விஷயம். நல்லா ரசிக்கிறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இவங்க எல்லாம் கூட்டு வந்திருக்கோம். ரொம்ப எங்க எப்படி இதெல்லாம் சரியா உண்மையா சொன்ன நல்லா ரசிங்க. வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமான விஷயம் நல்லா ரசிக்கிறது தான் மனித வாழ்க்கை. என் பிறப்பே அதிசயமான பிறப்பு. ஆமாங்க, எங்க அம்மாவுக்கு பிரசவ வலி, ஆட்டோ பிடிக்க எங்க அப்பா ஒரு நாள் நான் வாசல்லே பிறந்தேன். அங்கேருந்து வந்த டாக்டர் சொன்னாரா இது டோர் டெலிவரி. புரியுதுங்களா? அது உண்மையா சொல்றேன், நான் சத்தியமா சொல்றேன், நான் பொய்யெல்லாம் சொல்லல. அதனாலதான் மேடையில் மறுபடியும் சொல்றேன். டோர் டெலிவரி 3 நாள் ஒரு நர்ஸ் மூஞ்ச பார்த்து வாந்தி எடுத்திருக்கு. அப்பவே அது வாந்தி எடுக்க நான் காரணமா இருந்திருக்கேன். பயந்து போய் எடுத்திருக்கீங்க. இப்படியெல்லாம் ஒரு புள்ள பிறந்திருக்கேன்னு 7 தடவை எங்க ஐயா நான் இருந்தது தெரியாம வச்சிருக்காரு. ஆனா கடைசியா சொல்றேங்க, விஜய் டிவில என் முகத்தை பார்த்து அந்த மேக்கப் பண்ண சொன்னா, எத்தனை தடவை மேக்கப் போட்டாலும் நெகட்டிவ் மாதிரியே இருக்கும் ஒரு ஆள் நீ தான். நான் ஏன் இந்த நிஷா பக்கத்துல உட்கார வைக்கிறது? அப்பதான் நம்ம கொஞ்சமாவது தெரியும். என்ன அருமையான ஒரு பிள்ளை, நல்ல ஒரு காலத்துல பாட்டு அப்படி இருந்தது, இப்ப பாட்டு எப்படிங்க இருக்கு?
இப்ப பாட்டு எப்படி இருக்கு? மாறி இருக்கா இல்லையா? பாட்டு ஒரு காலத்துல இந்த மாதிரிலாம் பாட்டு இருக்கா? ஒரு காலத்துல காதல் எப்படி இருந்தது? பண்பாடான காதலுங்க. நான் காதல் என்னும் கவிதை சொன்னேன் கட்டிலின் மேலே, அந்த கருணைக்கு நான் பரிசு தந்தேன் தொட்டிலின் மேலே. அரிதோ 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 அரிதோ. இது ஒரு காலத்துல காதலா இருந்தது. இப்ப காதல் அப்படியா இருக்கு? ஏ மாமா, ஏ மாமா வரியா, ஏ உமா, ஏ உமா வரியா, ஏ மாமா, ஏ மாமா வரியா. அவன் சும்மாதான் நிக்கிறான் உசிலம்பட்டி பஸ் ஸ்டாண்ட்ல. இவனா வரியான்னு கூப்பிடுறா, வந்துட்டா எப்ப போட்டாங்க. வாழ்க்கையில பிரச்சனை நடக்குதா இல்லையா? ஒரு காலத்துல காதல் வந்து உண்மையாவே சொல்லுங்க, காதல் வந்து தெய்வமா இருந்தது. இவன் அன்னைக்கு ஒரு கவிதை எழுதுறான், காதல் கவிதை. அன்பே நீ உயிரெடுத்து நான் மையெடுத்து இடையும் அப்பந்தான் ஆயுதம் எடுத்து அருவாளோட வர்றான். அது கூட பரவாயில்ல. ஒருத்தன் அன்னைக்கு கவிதை எழுதிருக்கான், ரொம்ப பிரமாதமா இருந்தது. ஒருத்தன் எழுதிருக்கான் காதல் கவிதை. நீ என் இன்முகத்தோடு பார்த்தேன், நீ என்னை எதிர்விட்டு சமூகத்தோடு போய்விட்டாய். அப்படி எழுதுறான் காதல் கவிதை. எல்லாம் வாழ்க்கை. ஆனா உண்மையா இன்னொருத்த கவிதை இருக்கான், நான் உன் கணவனாக வரட்டா, இல்லை உன் கணவன் போன பண்ணே வரட்டா. இதெல்லாம் இன்னைக்கு காதலாங்க. படுபாவி ரொம்ப படாபாடு படுத்துறாங்க. ஆனா இந்த கால இளைஞர்களுக்கும் பிடிச்ச மாதிரி நீ பாட்டு வருது, வருதா இல்லையா? ஆளுமா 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 இதெல்லாம் கடிமா ஆளுமா பேசி கட்டி கட்டி விட்டா காலுமா. நம்ம ஊரு கடவுள் வாழ்த்து சொன்னா கூட அவன் பாட மாட்டான், அப்படியே கரெக்டா பாடுறாங்க. ஏன் சொல்லுங்க, கரெக்டா தெரியுது அவருக்கு. அப்புறம் விஜய் வந்து அவருக்கு ஒரு பாட்டு வச்சிருக்காங்க. மாமா கலரு கண்ணாடி, மாமா கலரு கண்ணாடி. அது ஒரு பாட்டு. ஆனா ஒரு காலம் இடத்துல அப்படி இருந்து இப்படி இருந்து. ஏன்னா நிறைய பாட்டுங்க இப்பெல்லாம் பாட்டுங்கிறது எவ்வளவு மோசமா வந்திருக்கு தெரியுமா?
ஒரு பாட்டு பாடலாம். பழைய காலத்திலையும் பாட்டு இருந்து புது காலத்திலையும் பாட்டு இருந்தது. இப்ப ஒரு கேள்வி என்ன தெரியுமா? குடும்ப உறவுகளையும் பண்பாட்டையும் இன்றைய திரையிசை பாடல்கள் வெட்டி சீர்படுத்துகிறது அப்படின்னு சொல்றது ரெண்டு பேர், சீரழிக்கிறதுன்னு சொல்றது ரெண்டு பேர். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சீரழிஞ்சாங்க தான். பாருங்களேன், பழைய பென்ஷன் வாங்குற டிக்கெட். இவங்க ரெண்டும் புதுசு, இவங்க ரெண்டும் பழசு. இப்ப நான் தான் நடுவில் இருக்கிறேன், தெரியுதா? ஆணாகவும் இல்லாமல் பெண்ணாகவும் இல்லாமல். அப்படி நினைக்காதா, அந்த பையன் வேற மாதிரி கணக்கு பண்றான். ஆனா உண்மையாவே புதுசு அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் தான். பாருங்க, அந்த அம்மா அருமையா பாடுங்க. தொண்டைன்னா அப்படி ஒரு தொண்டை, கத்தும் சின்னத்துல உசிலம்பட்டியில கேட்கும். அந்த அருமையான பாடலுக்கு சொந்தக்காரர் திருச்சி அன்னலட்சுமி அவர்களை உங்கள் அன்பு பாராட்டாங்க. நல்ல ஒரு கைகள் கொடுத்து பாராட்டுங்க. அவங்களுக்கு ஈக்குவலா பேசுறதுக்கு தேவக்கோட்டை மகராஜன் தான் சாதாரண ஒரு மனிதர்ல. நிறைய நகைச்சுவைகளை இந்த நான் கலக்கு புதியார்ல அஸ்தபுதியார்ல நிறைய பேசியிருக்கோம். மிகச்சிறந்த நகைச்சுவைகளை உருவாக்கிய என் அன்பு அண்ணன் தேவக்கோட்டை மகராஜன் அவர்கள், பட்டிமன்ற பேச்சாளர். என்ன இந்த அம்மாவுக்கு பாருங்க, எப்பவுமே சேர்ல உட்கார சொன்னா சேர் ஃபுல்லா உட்கார்ந்துருக்கும். அப்படி வரவங்க ஒரு 22 இட்லி 2 பரோட்டா அவ்வளவுதான் தெரியுது. நான் அற்புதமா சாப்பிடுகிற, அற்புதமாக பேசுகிற சிவகாசி சரவடி என்று நாங்கெல்லாம் அழைக்கக்கூடிய எங்கள் அன்புக்குரிய சகோதரி சசிகலா அவர்கள். பரவாயில்ல, அங்கெல்லாம் கோயில் மேல உட்கார்ந்து ரசிக்கிறீங்க நம்ம கூட்டம். உண்மையாவே ஒரு இவங்களுக்கு அறிமுகம் தேவையில்லை. அழகாவா, ஆனா மனசாட்சி எல்லாம் பேசுறடா தம்பி. என்ன அழகுன்னு சொல்லிட்டேன், சரி விடு, உனக்கு மனசாட்சி இல்லதான். ஆனா கருப்பு தான் அழகு, கருப்பு நிறத்தழகி எங்கள் மிகச்சிறந்த பேச்சாளர், மிக அற்புதமாக எல்லா ஊர்லையும் தன்னுடைய திறமையால் பேசிக் கொண்டிருக்கூடிய விஜய் டிவியினுடைய மிகச்சிறந்த அவங்க பட்டம்லாம் வாங்கினாங்க. நிறைய பட்டம் இருக்கு, அப்புறமா சொல்றேன். என் அன்புக்குரிய சகோதரி அறந்தாங்கி நிஷா அவர்கள். உட்காந்தா கடைசி வரைக்கும் நம்மளை கதை சொல்லி காலி பண்ணுவான். பாத்தீங்களா, உண்மைதானே? கதை சொல்லிட்டே இருப்பான், கடைசி வரைக்கும் கேட்க மாட்டான். ஒரு ஹோட்டலுக்கு போனீங்கன்னா அந்த வாஷ் பேஷன் பக்கத்துல ஒரு சீட்டு போடுவாங்க, அங்க உட்காராதீங்க. ஏன்னா சில பேர் கையை கழுவான், சில பேர் வாயை கழுவான், சில பேர் குடலையே வெளியே எடுத்து கழுவான்.
இந்த மாதிரி நல்ல நிகழ்ச்சிக்கு வந்தீங்கன்னா சிரிக்காத பக்கத்துல உட்காந்துடாதீங்க. நான் ஏதாவது நான் சொல்லி நீங்க சிரிச்சுட்டீங்க, என்ன சொல்லிட்டா அந்த கற்பனை சிரிக்க நீங்க சிரிச்சாதான் அதுக்கு பேர் முகம், சிரிக்கணும்னா அதுக்கு பேர் முகர கட்டை. மனுஷன் தான் நல்லா சிரிக்கணும். உண்மைதானே? மனித வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமான விஷயம் சிரிக்கிறது ஒண்ணுதான். இப்பெல்லாம் பொண்டாட்டியை பத்தி சிரிக்க முடியல. இந்த ப்ரோக்ராம் கிளம்புறதுக்காக நான் வேகமா கிளம்பிட்டு இருக்கேன். எங்க போன அப்படின்னு கேட்டேன் என் பொண்டாட்டிங்க. ஏன் கட்டுற அப்படின்னா எங்க போனா உன்ட்ட சொல்லிட்டு போனான்னு பாக்குறேன். கத்திக்கிட்டே இருக்குல்ல, அதான் நாய் குலைக்குதுன்னு பிஸ்கட் வாங்க போனாங்கிறான். எங்கேயாவது பேச முடியல சார், எதையுமே பேச முடியல. அருமையான ஒரு விஷயம். நிறைய பேர் நம்ம நண்பர்கள்லாம் பேசுவாங்க, இடையில நானும் பேசுவேன் பாடுவேன். ரொம்ப அற்புதமான ஆற்றல் படைத்த அண்ணன் தேவக்கோட்டை மகாராஜன் அவர்களை இன்றைக்கு சீரழிக்கிறதே இந்த சினிமா என்று பேசுவதற்காக அழைக்கிறேன். வாங்கண்ணே.
இந்த மாபெரும் இன்னிசை நகைச்சுவை பாட்டு பட்டிமன்றத்தினுடைய நடுவரும் நாடு போற்றும் நல்ல மனிதர், எங்களுக்கெல்லாம் கை நிறைய காசு கொடுக்கிற நம் நடுவர், எவ்வளவு உயரத்தில் பிறந்தாலும் எங்களை எல்லாம் இன்னும் மனதார நினைத்துக் கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய நடுவர் பேராசிரியர் கோ பழனி அவர்களே,
நன்றி நன்றி. நான் தான்.
எனது அணியைச் சேர்ந்த இலக்கிய இமயமே, இந்த
யாரு? எம்ஐ சார்ஜ் இருக்கு சேர்ல.
அம்மா சாதாரணமா நினைக்காதீங்க. இந்த அம்மா வேலை பார்க்கிற இடம் எது தெரியுமா?
எந்த இடம்?
Quality control.
Quality கண்ட்ரோலா?
இந்த பிளாஸ்டிக் சேர்லாம் தயார் பண்றாங்கல்ல, அந்த கம்பெனில குவாலிட்டி கண்ட்ரோல் மேனேஜர்.
ஓ, இவங்களா?
ஆமா, சேரை பூரா தயார் பண்ணி வெளியில அனுப்புவாங்கல்ல, இந்த அம்மாவை தான் உட்கார சொல்லுவாங்க. இது உட்கார்ந்த உடனே கால் பெப்பர் பேன் போச்சுன்னா ரிஜெக்ஷன் அனுப்பிடுவாங்க. சரியா இருந்தா தான் அனுப்புவான்.
இது வரைக்கும் 49 சேர மேடையில உடைச்சிருக்கு.
ஆமா, இப்ப நீங்க உட்கார்ந்து இருக்கிறது அதை டெஸ்ட் பண்ண சேர் தான். ஏன்னா அப்படிப்பட்ட, ஆனா உண்மையிலே அதான் நினைச்சேன்.
அப்படியா? அப்படியே ஒரு ஹீட்டா இருக்கேன்னு நினைக்கிறேன்.
ஆனா உண்மையிலே இந்த மேடையில 3 பெண்கள் இருப்பது எனக்கு எப்படி பெருமையா இருக்கு தெரியுமா? ஆக உண்மையிலே ரொம்ப அழகா இருக்கு. 3 தேவிகள் மேடையில இருக்கிற மாதிரி இருக்கு பாருங்க.
நல்ல கைத்தட்டு 3 தேவைகள்.
உண்மையிலே சொல்லுங்க, 3 தேவிகள்: அலைமகள், அலைமகள், கலைமகள், மலைமகள்.
கலைமகள் இவ்வளவு கருப்பாவா இருக்கும்?
ஏதோ கொஞ்சம் பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கு.
சரி.
ஆனா 3 தேவிகள் இந்த மேடையிலே மூதேவிகளாக அமர்ந்திருக்கிறார்களே, இதை பார்க்கின்ற போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
ஏங்க மூதேவியா?
ஏன் சுருக்கி சொல்லக்கூடாதா?
ஏன் மூதேவின்னு எப்படி சொல்லலாம்? தப்பு இல்லையா?
ஏங்க தஞ்சாவூரை சுருக்கி தஞ்சைன்னு சொல்றான், கும்பகோணத்தை சுருக்கி குடந்தைன்னு சொல்றான், பாண்டிச்சேரியை சுருக்கி பாண்டின்னு சொல்றான். ஏன் நான் 3 தேவையை சுருக்கி மூதேவின்னு சொன்னா தப்பா பங்காளியெல்லாம் நீங்க சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு மனுஷன் மாறிட்டான், காலம் மாறிக்கிட்டே இருக்கு.
மாறிட்டான்.
ஒரு காலத்துல கோழி கூவுச்சுன்னா விடிஞ்சிருச்சுன்னு எந்திரிச்சான்.
ஆமா,
இப்ப கோழி எத்தனை மணிக்கு கூவுது? பகல் 10 மணிக்கு கூவுது, மத்தியானம் 2 மணிக்கு கூவுது. கூவ வேண்டிய விடிய காலம் 5 மணிக்கு கூப்பிட அடிச்சு அது வாட்டில கூவுது, மனுஷன் பாட்டில எந்திரிச்சு வேலைக்கு போயிட்டு இருக்கான். ஏன்னா மனுஷன் மாறிட்டான்.
மாறிட்டான்.
ஒரு காலத்துல கல்யாணம்னா வீட்டுக்கு முன்னாடி பந்தல் போட்டு பங்காளிலாம் 15 நாள் ஒன்னா நம்ம சாப்பிட்டோம்.
இப்ப கல்யாணம் எங்க நடக்குது?
மண்டபத்துல.
மண்டபத்துல நடக்குது. நீங்க பொண்ணை கூட்டிக்கிட்டு அப்படியே வாங்க, நீங்க மாப்பிள்ளைய கூட்டிக்கிட்டு இப்படியே வாங்க. பொண்ணு வீட்டுக்காரனுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரனு தெரியல, மாப்பிள்ளை வீட்டுக்காரனுக்கு பொண்ணு வீட்டுக்காரனு தெரியல, இடையில எவனே தெரியாம 200 பேர் பந்தியில உட்காந்து சாப்பிடுறான். இவன் யாருன்னு இன்னும் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா முன்னாடி எல்லாம் வந்தவங்க நம்ம கையெடுத்து கும்பிடுவோம், பங்காளிலாம் ஒன்னா சேர்ந்து வாங்க வாங்கன்னு.
நடக்குதா இல்லையா? ஆமா,
இப்ப மண்டபத்துல யாரு கும்பிடுறா? ஒரு பொம்மை நின்றுட்டு கும்பிடுது, வாங்க வாங்க வாங்க. பொண்ணு வீட்டுக்காரனையும் கும்பிடுது, மாப்பிள்ளை வீட்டுக்காரனையும் கும்பிடுது, இடையில செருப்பு தூக்கம் வந்தவொடனே அது கும்பிட்டு இருக்குது.
அது பன்னீர் தெளிக்கிறது ஒரு பொம்மை வச்சிருக்கான் பாத்தீங்களா? என்னைய மாதிரி அப்படி திருப்பி மூஞ்சில காரிட்டு துப்புது அது.
புஷ்ஷுன்னு அடிக்குது. அது பன்னீர் வெளிச்சம் மாதிரி இருக்குது. ஏன்னா இன்னைக்கு தலைப்பு நல்ல தலைப்பு கொடுத்துருக்கு. இன்றைய திரை இசை பாடல்கள் நமது குடும்ப உறவுகளையும் பண்பாட்டையும் சீர்படுத்துதான் சீரழிக்கும்.
அழிக்கலாம்,
அவங்க சீர்படுத்துறாங்க, நாங்க சீரழிஞ்சாங்க.
அழிக்கிறாங்க.
நான் கேட்கிறேன், ஒரு காலத்துல படத்துக்கு எப்படி பேர் வச்சா?
பேருக்கு எப்படி வச்சான்?
பாசமலர், பாகப்பிரிவினை, பாலும் பழமும், பார்த்தால் பசி தீரும் பசி தீரும்.
ஆமா, பசி வச்சான்.
இன்னைக்கு எப்படி படத்துக்கு பேர் வைக்கிறான்? களவாணி, சிறுத்தை, மிளகா, கடலை மிட்டாய், குமிக்கி, விடிய கிளம்ப போ, சாயந்தரம் போவா, குவார்டர் தட்டிங்க, அவனுக்கு 18 எனக்கு 16, ஏன் உட்காருங்க, ஏன் நிக்கிறிய, இப்படிலாம் படத்துக்கு பேர் வைக்கிறாங்க.
பிச்சைக்காரன் வைக்கிறான்.
அதே என்ன பார்த்து சொல்றீங்க? ஒரு படத்துக்கு பேர் வச்சிருக்கான், இவன் வேற மாதிரி, ஏன்டா அவன் அப்பா மாதிரி இருக்க மாட்டான் அவன்? அதை கேட்கத்தான் நான் வந்திருக்கேன். ஒரு படத்துக்கு பேர் வச்சிருக்கான் பாருங்க, சென்னையில் ஒரு நாள், காரைக்குடியில் ஒரு நாள். என்ன பிச்சைக்காரா இருக்க போற? ஒரு படத்துக்கு பேர் வச்சிருக்கா ஐயா, இவனுக்கு தண்ணீர கண்டம், அடுத்த வாரம் வைப்பான் இவனுக்கு சுடுதண்ணில கண்டம், சுடுதண்ணில கண்டம் பேர் வச்சாலும் வைப்பான் போல இருக்கு. நான் கேட்கிற படப்பேர் நியாயமா?
அது கூட பரவாயில்ல, நடுவுல கொஞ்சம்
ஒரு படத்துக்கு பேர் வச்சிருக்கான், நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணாமாயா, எவன் கிழிச்சான்னு தெரியல. அவன்கிட்ட போய் ஏன்டா அடுத்த படம் என்ன எடுப்ப, மேலே கீழே அட்டைய காணாம எடுப்ப போடா அப்படிங்கிறான்.
அது கூட பரவாயில்ல. இப்போ ஒரு படம் வச்சிருக்கான். வேலைன்னு வந்தா வெள்ளைக்காரன், அப்ப வேலை என்ன வந்தா சைனாக்காரனா?
இன்னொரு படத்துக்கு பேர் வச்சிருக்கான் பாருங்க, உள்ள வந்தா உதப்பேன். ஒரு படத்துக்கு பேர் வச்சிருக்கான், அரை எண் 108 கடவுள். அப்ப 107 பூஜாரியா படுத்து கிடக்கிறாரு, இல்ல பக்தர்லாம் இந்த படிக்கட்டுல நிக்கிறான். ஒரு நியாயம் தர்மமா பேர் வை.
நியாயமா கேட்க வேண்டாமா?
படப்பேர் ஒரு படத்துக்கு பேர் வச்சிருக்கான் மாயா. அடுத்த வாரம் உங்க ஆயான்னு வச்சாலும் வைப்பான். படப்பேர் நியாயம்.
அது கூட பரவாயில்ல. ஒரு படத்துக்கு பரதேசின்னு வச்சுக்கான்.
பரதேசி பிச்சைக்காரன், ஏன் நல்லவனே இருக்க மாட்டானா நாட்டுல?
எச்சக்கலை.
பட பேர் சரியில்லை. நடிகை பேராவது உண்டா இருக்கா? ஒரு காலத்துல நடிகைக்கு எப்படி பேர் வச்சா?
எப்படி வச்சான்?
கன்னடத்து பைங்கிலி சரோஜா, நாட்டிய பேரொளி பத்மினி, புன்னகை அரசி KR Vijaya, நடிகையர் திலகம் சாவித்திரி.
ஆஹா, பத்மினி. ஆஹா,
இந்த பேரை பூரா நம்ம பிள்ளைகளுக்கு வச்சு நம்ம கூப்பிட்டோம், வா விஜயா வா சாவித்திரின்னு.
கரெக்ட்.
இன்னைக்கு வர்ற நடிகைக்கு எவ்வளவுக்காவது ஒழுங்கா பேர் வச்சிருக்காங்க.
பேர் வச்சிருக்கான்.
இதுக்கு வக்கால் வந்த நீ ரெண்டு வரிய வரலாமா சோத்து தின்னு?
வரலாமா?
ஒரு படத்துக்கு போற நடிகைக்கு பேர் வச்சிருக்காங்க பாருங்க, கணிசிகா மோத்துவாணி.
என்ன வச்சிருக்கான்?
அவளை போட்டு சாத்துவாணிங்கிறேன். இந்த பேரை வச்சு நம்ம பிள்ளைய கூப்பிட முடியுமா?
இல்ல
வா கணிசுவா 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 நான் கூப்பிட முடியும்?
இல்ல, வரும்போதே கன்சீவா வந்தா எப்படி நடிக்கும்னு கேட்கிறேன்.
ஏங்க அது பேரே கணிசிக்காங்க. இன்னொரு பிள்ளைக்கு பேர் வச்சிருக்கான் பாருங்க, பிச்சா கங்கோ பாத்தியா. அதான் எங்க வேண்டாம் பாத்தியா நீங்க?
அந்த புள்ள 3 பேரை வச்சிருக்கு. 3 பேர் வச்சிருக்கு.
3 பேர் வச்சுக்க, 3 பேர் வச்சுக்க அப்படி சொல்லு.
பேரு 3 வச்சிருக்கு. இன்னொரு பிள்ளைக்கு பேர் வச்சிருக்கான் பாருங்க, சிலுப்பா சட்டி. அந்த பிள்ளைக்கு எப்படியா கல்யாணத்துக்கு பத்திரிக்கை அடிக்கிறது?
அது தாய்மாமன் கவலைப்பட, நீயே கவலைப்படுற.
நான் தான் தாய் மாமன். அந்த பிள்ளைக்கு எப்படி கல்யாணத்துக்கு பத்திரிக்கை அடிக்கிறது? திருநிறை செல்வி சிலுப்பா சட்டிக்கும் அருணுரை செல்வன் அருமுடியா குண்டாவுக்கும் இங்க ஈய பூசப்படும் நான் பத்திரிக்கை அடிக்க முடியும். அப்படியே கல்யாணம் பண்ணி வச்சா அந்த சொம்பா வந்து பிறக்கும். என்ன மாமியா அண்டா தூக்கிட்டா வரும். குடும்ப கட்டுப்பாடு பண்ண டாக்டர் நான் கரண்டியை தூக்கிட்டா வருவாரு. ஒரு நியாயம் தரமா பேர் வை. ஒரு பிள்ளைக்கு பேர் வச்சிருக்காங்க, தீபிகா படுக்க வந்து வச்சிருக்காங்க.
என்ன பேர் வச்சுக்க?
நாசமா போகும்.
தீபிகா பதுகோனையா?
எந்த கோடையோ நான் கேட்ட தானே.
ஆனா இன்னொரு பிள்ளைக்கு பேர் வச்சுட்டான் இலியானா, அவனுக்கு ஒரு வாரம் சலியானா.
என்ன அப்புறம் என்ன பண்றது?
அப்புறம் இன்னொரு பிள்ளைக்கு பேர் வச்சுட்டான் கோமனா.
யாரு அது மோசமான பேரா தெரியலப்பா.
கோமனா தமனா தமனா.
தமனாவா?
அவளும் கோமனா சைஸ்ல தான் இருக்க.
நான் என்ன சொல்றேன், பழைய பட பேரு நல்லா இருந்துச்சு, இன்னைக்கு இருக்க பட பேரு சரியில்லை.
சரியில்லை
பழைய நடிகைக்கு பேரு நல்லா வச்சா, இன்னைக்கு வர்ற நடிகைக்கு பேரு சரியில்லை.
சரியில்லை.
பழைய பாட்டு நல்லா இருந்துச்சு, இன்னைக்கு வர்ற பாட்டு எந்த குடும்பத்தையா உருப்படியா வச்சிருப்பான்.
உருப்படியா வச்சிருக்குமா?
நான் என்ன சொல்றேன்னா, நான் வந்து எங்க அம்மா எல்லாம் என் குடும்பமே பெரிய குடும்பம்.
ஆனா எனக்கு ஒரு பெரிய சந்தேகம், இந்த மூக்கு இவ்வளவு நீட்டா இருக்கு, என்ன காரணம்? எல்லாரும் அந்த மூக்கை தாங்க பாக்குறாங்க.
ஏங்க தமிழ்நாட்டை என் மூக்குக்கு மட்டும்தாங்க பெரிய வரலாறு இருக்கு.
லாசருக்கு அப்புறம் மூக்கு இவ்வளவு நீட்டா இருக்கிறது உனக்கு ஒருத்தர் தாயா?
அண்ணே, தமிழ்நாட்டுல நாட்டுல நடக்கிறத பாத்தீங்களா? உழைக்கிறவன் ஒருத்தன் உறிஞ்சி குடிக்கிறது ஒரு ஆளு. நாட்டுல நடப்பைய பாருங்க, இந்த பிள்ளைய காதையெல்லாம் பாருங்க, பேர்ல மாட்டுறதெல்லாம் காதல மாட்டிக்கிட்டு வந்து உட்காந்துருக்கு பாரியா. சொம்ப குப்பரிக்க போட்டது மாதிரியே மாட்டிட்டு இருக்குது. அதெல்லாம் நான் கேட்கிறேன், ஒரு காலத்துல நான் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணேன். உண்மையிலே
மூக்கு மூக்கு
சொல்றேன்மா, இருமா, நான் கடை அப்பன்னு சொல்றேன், உனக்கு சொல்றேன்.
சரிப்பா.
நான் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணேன்.
சரி,
யாருக்கு தெரியுமா காதலிச்சு கல்யாணம் பண்ணேன்?
யார
சொந்த அத்தை மகளே காதலிச்சு கல்யாணம் பண்ணேன்.
சொந்த அத்தை பொண்ணெல்லாம் லவ் பண்றது என்ன பெரிய லவ் ஆகாத?
சொத்து வெளியில போயிடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக காதலிச்சு பண்ண. நான் அடுத்த உள்ள நிக்கிறேன். காதலிக்கும் போது நான் அந்த பிள்ளைய பார்த்து ஒரு பாட்டு பாடினாங்க.
எப்படி பண்ண?
அழகா பாடினேன். என்ன பாடின தெரியுமா? நான் பாட்டு பாட போறேன். அந்த பிள்ளைய பார்த்து பாடினேன். திங்கள் உறங்கிய போதும், திங்கள் உறங்கிய போதும், கண்கள் உறங்கிடுமா, காதல் உறங்கிடுமா, காதல் கண்கள் உறங்கிடுமா, கண்கள் உறங்கிடுமா, காதல் உறங்கிடுமா, காதல் உறங்கிடுமா. இரவிலே தோன்றும் நிலவு போலவே, நிலவு போலவே, காதல் துணையே நீ வந்த போதிலே, வந்த போதிலே, வானம் வாடி கோடி காலம் பாட தயங்குமா, காசு பூமி போல வாழ தயங்குமா, மாட்டி ஜோடி காத்த பாட தயங்குமா, வாசல் போகும் போல வாழ தயங்குமா, நினைந்தே ஆடும் அங்கு நினைத்து பாடும் உறங்கிடுமா,
என்ன
இதுதாங்க அந்த காலத்து பாட்டு. இன்னைக்கு நான் கேட்கிற பாட்டுக்கு எனக்கு விளக்கம் சொல்லு. புது பாட்டு தான் நீ பேச வந்திருக்க. ஒரு பாட்டு போட்டிருக்கா, அதுக்கு விளக்கம் சொல்லு. பட்டிமன்றமே பேசல. ஒரு பாட்டு போட்டிருக்கான், விளக்கு பத்த நேரத்திலே மாமே வந்தான், நிறுத்து நிறுத்து. அப்ப விடிய காலம் எவன் வந்தான், மத்தியானம் எவன் வந்தான், சாயங்காலம் எவன் வந்தான் சொல்லு. என்ன பெண்களை பத்தி தப்பா பேசாத. என்னம்மா நீ இருமா. நான் அன்னைக்கு இந்தா என் பங்காளி சப்போர்ட்டுக்கு நான் இன்னைக்கு இந்த மேலே விட்டு என்ன உங்களை தப்பா பேசணும்? இது இப்போ பெண்கள் என்ன பெருமையா சொல்றீங்க?
இல்ல 10 மாசம் சுமந்து பெற்கிறாங்கன்னு சொல்றாங்க.
அதனால மாத்தி எங்கள்கிட்ட விடுதல 10 மாசம் இது ஒண்ணு சொல்றாங்க பெண்கள், நாங்க தான் குழந்தை பத்து கொடுக்குறோம், நாங்க தான் குழந்தை பத்து கொடுக்குறோம். அதை வேணா மாத்தி எங்கள்கிட்ட விடுங்க. ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, பெண்கள்லாம் நிறைய மாசம் கர்ப்பிணியா இருந்தா 2000 ரூபாய் கொடுத்து ஸ்கேன் போடணும், உள்ள புள்ள வளர்ந்துருக்கா வளரலையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. இதே நாங்க ஆம்பளையால் மோசமா இருந்தோம்னு வச்சுக்கோங்க, வெறும் 150 ரூபாயில உள்ள இருக்கிற ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு கண்டுபிடிச்சிருவோம்.
அது எப்படி 150 ரூபாய் கண்டுபிடிப்ப?
ஈஸி. 12 மணிக்கு டாஸ்மாக்னு ஒரு மெடிக்கல் ஷாப் திறப்பான். அந்த மெடிக்கல் ஷாப்ல போய் 150 ரூபாய் கொடுத்தா போல்ஸ்ன்னு ஒரு குவார்டர் கொடுப்பான். அந்த பாட்டில் அது மாதிரி தான் அவங்க வளைஞ்சு நலிஞ்சு இருக்கும்.